இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஒரு பேலஸ் பார்க்க போறோங்க. அது சாம்போர்ட் அரண்மனைன்னு சொல்லுவாங்க. அது
இந்த அரண்மனையில ஒரு முக்கிய அம்சம் என்னன்னாங்க, நீங்க நடு போன உடனேயே இந்த ஸ்பைரல் மாடிக்கட்டை பார்ப்பீங்க, மாடிப்படியை. அது ஸ்பைரல்னா என்னன்னா, உங்களுக்கு சுழல் படி, சுழண்டு சுழண்டு போகும் பார்த்தீங்களா? நம்ம சுத்தி சுத்தி ஏறுவோம்ல, இந்த லைட் ஹவுஸு, வாட்டர் டேங்க்கு, அதுலலாம் எப்படி இருக்கும், நம்ம அப்படியே சுத்தி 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 ஏறுவோம் தெரியுமா? ஸ்டெப்பு பார்த்தீங்களா? அதுல இறங்குறதும் அதே வழியில இறங்குவோம். அது ரொம்ப டிஸ்டன்ஸ், ரொம்ப குறுகிய பாதையா இருக்கும். இறங்கவும் ஏறவும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது வந்து அப்படியே சுழண்டு சுழண்டு போகும். அதை வந்து இந்த அரண்மனையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது 2 ஸ்பைரல் மாடிக்கட்டு படி வச்சிருக்காங்கங்க, மாடிப்படி. அதுல வந்து ஸ்பைரல்ல வந்து அது சுழன்று இந்த சுழன்று சுழன்று போற மாடி படியை வந்து ரெண்டு டைப்பு. அது எப்படின்னா, போறதுக்கு தனியா வச்சிருக்காங்க, வர்றதுக்கு தனியா அதே மாதிரி வச்சிருக்காங்க. சுத்தி சுத்தி இறங்கிருவோம். இது போறது சுத்தி சுத்தி மேல ஏறுவோம் இந்த அரண்மனைக்கு மேல. இது எந்த இடத்துலயுமே இப்படி எங்கேயுமே இப்படி கட்டினது கிடையாதுங்க. இந்த அரண்மனையோடைய ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். இந்த சுழல் படிக்கட்டு தான். இந்த ஸ்பைரல் வந்து மாடி படிக்கட்டு தான் இதுல ரொம்ப ஃபேமஸ். ரெண்டு பக்கமும் தனியா செப்பரேட்டா கொடுத்து மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம அழகா வர்றதுக்காக அமைச்சது. இதை யாரு இதை வடிவமைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மோனலிசா வரைஞ்சார் பாத்தீங்களா, லியோனார்ட் டா வின்சி. அவரு தான் இந்த மாடி படிக்கட்டை டிசைன் பண்ணது. இந்த ஸ்ட்ரெச்சரை வந்து அரேஞ்ச் பண்ணி இப்படி இந்த படிக்கட்டை கட்டுறதுக்கு ஃபுல்லா வடிவமைச்சது அவர் தான். அவர் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஓவியரும் கூட. அவர் நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு.